வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கொஞ்சம் மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை பாலான்கோ, ஓம் சக்தி சில்க்ஸ், A1 rules எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் STR cars type பண்ண போதும் நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்துருங்க. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி 800. இன்றைக்கி பார்க்க போகிற எல்லா வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தான். வெறும் 98,000 தான். 2006 மாடல், MPFI engine. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். FC லைவ்லேயே இருக்குங்க. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 ரூபாய் தாங்க. 2006 மாடல், ரெண்டு ஓனர். நெக்ஸ்ட் ஒன் ஜென் இருக்குது. 2004 மாடல், லெமன் எல்லோ. இந்த கலர் வந்து ஒரு லிமிடெட் எடிஷன் தான். இந்த டைப் ஜென்னும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்கொயரியில் இருந்த வண்டி தான். 2004 மாடல், FC லைவ்ல இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரியர்லையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,08,000 ரூபா தான். நெக்ஸ்ட் ஒன் மாருதி 800 இருக்குது. 99 மாடல், MPFI engine. வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபாய் மட்டும்தாங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ரியர்லேயும் ரொம்பவும் நீட்டாக இருக்குது. சீட் கவர்லாம் பிராண்டட் கண்டிஷன்லாம் இருக்குது. ப்ரைஸ் வெறும் 58,000 தாங்க. இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்தலாம். Next one vehicle Indica, diesel வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதுவும் 88,000 ரூபா தான். இந்த வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Next one vehicle Wagon R, 2004 model, 98,000 தான். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். Black colour வண்டி. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் இன்னொரு வேக்னார் இருக்குது. பேப்பர் லைவ்ல பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இதுவும் வெறும் 98,000 தான். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பீட் இருக்குது, சேர்லைட் பீட் இருக்குது. 2011 மாடல். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,38,000 கோட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி. இன்டீரியர் எதுவுமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்விஃப்ட் இருக்குது. KL registration, 2007 model, FC லைவ்ல, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,78,000 போட்டிருக்கேன். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
1,78,000 ரூபாங்க. நெக்ஸ்ட் ஒன்று ஒரு அசன்ட் இருக்குது. இப்போ தான் வந்தது இந்த வண்டி. அசன்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல், பேப்பர் லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நியூ டயர் தான். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 98,000. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது.